ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய். மதநீரை பெருக்குகின்ற யானை போல வலிமையுடையவரும் எதிரிகளைக் கண்டு பின்வாங்கி ஓடாத தோள் வலிமையை உடையவருமாகிய நந்தகோபாலருடைய மருமகளே, மணம் வீசும் கூந்தலினை உடையவளே, நப்பின்னை நங்காய் வாயிலை திறக்க வேணும். கோழிகள் நாற்புறத்திலும் வந்து சூழ்ந்து கொண்டு கூவுகின்றன. அதுவுமன்றி குருக்கத்தி கொடிகளாகிய பந்தலின் மேல் குயில்களானவை கூட்டம் கூட்டமாக இருந்து இடைவிடாமல் கூவுகின்றன. பந்து பொருந்திய விரல்களை உடையவளே, உன் பக்கத்தில் நாங்கள் நின்று உன் மைத்துனனாகிய உன் கணவனாகிய கிருஷ்ணன் நாமங்களை பாட அழகு மிக்க வளையல்கள் ஒலிக்க நடந்து வந்து சிவந்த தாமரை மலர் போன்ற கையாலே மகிழ்ச்சியுடன் கதவை திறப்பாயாக. இந்த வளையல் ஒலி கேட்டு எங்கள் நெஞ்சு குளிர வேண்டும். இந்த வளையல் ஓசை கேட்டு கண்ணன் கண் விழித்துக் கொள்வான் என்று எதிர்பார்க்கிறாள் குழற்கோதை. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ராமானுஜார்ய ரமணீய குணாபிராம ராகாதிதுர்கமகுரோ யதிவார்வபௌம சத்வப்ரதான சரணாகதவத்சல ராமானுஜாரிய சரணௌ சரணம் பிரபத்யே. இளையாழ்வாரே, தேவரீர் எல்லா அறங்களையும் நன்கறிந்து அதன் வழி ஒழுகுபவர். நற்குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக திகழ்வர். அடைக்கலம் தேடி வருபவர்களிடம் கருணை உள்ளவர். உம்முடைய திருவடிகளையே தஞ்சமாக பற்றுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे पञ्चम्याम् अस्यां सुबतिथौ गुरुवासर युक्तायां स्वातिनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் மாசி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதி பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் பற்றிய ஒரு செய்தி. ஸ்ரீ வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் என்னும் அருளாளர் அருளிய நூல் முசல கிசலயம். ஸ்ரீ வாதிகேசரி ஜீயர் என்பவர் 4000 பாசுரங்களுக்கும் உரை எழுதிய பெரியவாச்சான் பிள்ளைக்கு சமையல் பணி செய்து கொண்டிருந்தவர். ஒரு நாள் பெரியவாச்சான் பிள்ளையை சேவிக்க வந்த சில பண்டிதர்கள் ஒரு புறம் அமர்ந்து சில நூற்கள் ஆய்ந்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த வாதிகேசரி அவர்களிடம் அது என்ன நூற்கள் என்று வினவினார். அதற்கு அவர்கள் நூலின் பெயரை சொன்னாலும் அவருக்கு புரியாது என்று அவரை ஏளனம் செய்வதற்காக முசல கிசலயம் என்று கூறினார்கள். முசல கிசலயம் என்றால் எதையும் புரிந்து கொள்ள முடியாத உலக்கை கொழுந்து என்று பொருள். அவர் முசல கிசலயம் என்றதும் அது ஏதோ ஒரு நூலின் பெயர் என்று நினைத்து கொண்டார் வாதிகேசரி ஜீயர். பெரியவாச்சான் பிள்ளையிடம் அந்த வித்வான்கள் அடியேன் கேட்டதற்கு முசல கிசலயம் என்ற நூலினை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக கூறினார்கள். அது யார் அருளி செய்தது என்று கேட்டார். பெரியவாச்சான் பிள்ளையும், அப்படி ஒரு நூல் இல்லை, உன் அறிவு உலக்கை கொழுந்து உலக்கை துளிர்க்குமோ போன்றுள்ளது என்று பரிகாசம் செய்திருக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டார். உடனே வாதிகேசரி பெரியவாச்சான் பிள்ளை திருவடி பற்றி கொண்டு அடியேனை எப்படியும் வித்வானாக்கிவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பெரியவாச்சான் பிள்ளையும் அவருக்கு அக்ஷராபியாசத்திலிருந்து தொடங்கினார். ஸ்ரத்தையோடு பல கலைகளிலும் பாடம் சொல்லி வடமொழி, தென்மொழி, இலக்கண இலக்கியங்களில் உரை கண்டவராக ஆக்கினார் பெரியவாச்சான் பிள்ளை. அதன் பிறகு வாதிகேசரி ஜீயர் முசலகிசலயம் என்ற பெயரிலேயே ஒரு நூல் எழுதி தன்னை ஏளனம் செய்த வித்வான்களிடம் கொடுத்து புகழ் பெற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். ஐந்து நிலைகளும் ஐந்து நூற்களும். அர்ச்சை நிலையை திவ்ய பிரபந்தங்கள் பேசும். எம்பெருமானின் பரத்துவ நிலையை வேதம் பேசும். வியூக நிலையை பாஞ்சராத்திர ஆகமம் பேசும். விபவ நிலையை இதிகாச புராணங்கள் பேசும். அந்தர்யாமி நிலையை தர்மசாஸ்திர ஸ்மிருதிகள் பேசும். ஐந்து நிலை: பிரமாணம், பரத்துவம், வேதம், வியூகம், பாஞ்சராத்திரம், விபவம். ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள். அந்தர்யாமி ஸ்ரீகள். அர்ச்சை பெருமான் திவ்ய பிரபந்தம். இதனை ஆச்சாரிய ஹிருதயத்திலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அதவா வேத வேத்யன்யாயத்தாலே என்று தொடங்கும் நூற்பாவிலே எடுத்துக்காட்ட அதற்கு விளக்கமருளி செய்துள்ளார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.